ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு அரோராவும் விஜய் பார்வதி ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதில் அரோரா ஒரு சில விஷயங்கள் சொல்கிறது ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா அது, விக்ரம வந்துட்டு ஆப்போசிட் பண்ணி அரோரா வந்து நம்ம விஜய் பார்வதி கிட்ட பேசுகிறாங்க. ஒரே குழப்பமாக இருக்குது. இது நம்பலாமா நம்பக்கூடாதான்னு தெரியல. ஏன்னா நேற்று முந்தானத்தெலாம் பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட வந்துட்டு விஜய் பார்வதியை பற்றி ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவரை வந்து அப்படியே கிளப்பி விட்டே இருந்தாங்க, என்னங்க உங்களை விக்ரம் விக்ரம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி என்னடா காலையில் ஒரு சண்டை வந்துச்சு விக்ரமுக்கும் விஜய் பார்வதிக்கும். அதில் வந்து விக்ரம் என்ன சொல்றாரு, உன்னால தான் வந்து அந்த திவாகர் வெளியே போயிட்டான்ற மாதிரி பழிய போட்டு விட்டாப்புல. செம்ம காண்டாயிட்டாங்க. நீ கேமராக்காக நடிக்கிற உன்னால தான் அவர் போனார்ன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் போச்சு. இப்போ அதை வந்துட்டு அரோரா பார்த்துட்டு இங்கே வந்து விஜய் பார்வதி சொல்லியிருப்பாங்க. கூடவே ஒரு விஷயத்தை வந்து உடைக்கிறாங்க. Kamrudeen ஒரு வேலை பார்த்துருக்காப்புல. என்னென்னா இவங்க வந்துட்டு இந்த Tushar போகும்போது செம்மையாக அழுதுருப்பாங்க அந்த பெட்டுக்கு நடுவில், ரெண்டு பெட்டுக்கு நடுவில். அப்போ விஜய் பார்வதி கூட இருந்திருப்பாங்க. அவங்க நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. விடு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே நிறைய பேர் உடைக்க தான் பார்ப்பாங்க, நீ அதெல்லாம் ஃபீல் பண்ணாதுன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ரெயிட்டாக வந்து Kamrudeen பேசும்போது Kamrudeen கிட்ட சொல்லியிருக்காங்க, அந்த பொண்ணு பேசும்போது எனக்கு எம்பத்தியே வரல அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இவரை நம்பி இவர் தான் வந்துட்டு திடீர் திடீர்னு வந்துட்டு ஹை லெவலுக்கு போகிறாரு, விஜய் பார்வதி கேவலமாக கலாய்க்கிறாரு. திரும்ப பார்த்தா விஜய் பார்வதி உனக்காக நான் இருக்கேன்னு மாதிரி பேசுகிறாரு. அவர் வந்து இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காரு போல இருக்கு நம்ம அரோரா கிட்ட. அதை வந்து இங்கே வந்து உடச்சிட்டாங்க. உங்ககிட்ட இன்னொரு ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்போது உங்க இரு போயிட்டு குளிச்சுட்டு வந்துடலாமா, இல்லை சின்ன விஷயம் தான் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு உங்க உட்காங்க, நம்பி உட்காந்தாங்க. அப்போ கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட அன்னைக்கு அழுதேன்ல, அதை வந்து எவ்வளவு மனசார அழுதேன்னு தெரியுமா, உங்களை நான் நம்பி அழுதேன். ஏன்னா இந்த மாதிரி நான் அழுதது கிடையாது யார்கிட்டையும், bigboss கிட்டையும் பேசி அந்த விஷயங்களை சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, Kamrudeen கிட்ட போயிட்டு எனக்கு எம்பத்தியே வரலன்னு சொல்லியிருக்கீங்க, அது ஏன் சொன்னீங்கன்னு கேட்டோன்னே உங்களுக்கு ஷாக் ஆகிடுச்சு. அடாடா Kamrudeen இப்படி பண்ணிட்டாரு ஒரு வேலையை அப்படின்ட்டு ஒரு மாதிரி காண்டாயிட்டாங்க. அதுக்கப்புறம் உண்மையை சொல்லிடுறாங்க. இல்லை ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா உண்மையை சொல்லிடுறாங்க. ஆக்சுவலாக எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, ஏன்னா உனக்கு எனக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது, பட் இருந்தாலும் ஒரு பொண்ணு வந்துட்டு அங்கே எமோஷனாக இருக்காங்க, ஃபீல் பண்ணுறாங்க. அந்த நேரத்தை நான் அங்கே வந்து இல்லாமல் போயிட்டுன்னு வச்சுக்கேன், அது வந்து ஒரு மனுஷ தன்மை கிடையாதுன்ற மாதிரி கரெக்டாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு பிடிக்காது, ஆனால் ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கு, யாருமே கூட இல்லை, நான் இல்லைன்னா எப்படி நானும் போயிட்டுனா அதை ரொம்ப தப்பாச்சு அப்படின்னா அரோரா என்ன சொல்ல, இல்லை நீ இங்கே போயிருக்கணுன்றாங்க. நீங்கள் பிடிக்காம அங்கே இருக்கிறதுக்கு பதில் போயிருக்கலாமே அப்படின்றாங்க. அவங்களுக்கு வந்துட்டு போயிருக்கணுன்றதை சொல்கிறாங்க. ஆனால் சப்போஸ் அங்கே வந்து விஜய் பார்வதி வந்து பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிருந்தாங்கன்னா விட்டுருப்பாங்களா? இதையும் ஒரு பெருசாக்கி எவ்வளவு மட்டம் தெரியுமா, நாங்கள் அழுதுட்டுருக்கு, என்னை தாண்டி தான் அவள் போகிறா, என்னை என்னான்னு கூட கேட்கல தெரியுமா Kamrudeen, தெரியுமா விக்ரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. இப்போ இதை சொல்லிட்டு கூட என்ன சொல்கிறாங்க, நான் சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், என்னுடைய அப்பா அம்மா வந்து எனக்கு அவ்வளோ இது பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் என் ஸ்டோரியில் வந்து பெருசாக நான் காமிக்கவே இல்லையா. ஸ்டோரியிலே சொல்லிட்டாங்க அவங்க அப்பா அம்மா எவ்வளோ வில்லின்ற அளவுக்கு பண்ணிட்டாங்க, இப்பயும் சொல்கிறாங்க. ஆனால் நான் காமிக்கலை, நான் ஹீரோவாகிறதுக்கு அவங்கள வில்லன் வில்லையாக காமிக்க விரும்பலை, அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு போயிருக்கலாம், அங்கே வந்து இருந்து நீங்கள் என்னை ஏமாத்துற மாதிரி ஆகிப்போச்சுன்ற மாதிரி சொல்லும்போது இவங்க ஒரு கொஷின் கேட்குறாங்க, முதல்ல எப்படி உனக்கு இவ்வளோ தெளிவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை லைட்டாக ஏற்றி இறக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க விட மாட்றாங்க. இல்லை என்னென்னா என்னோடய சாஃப்ட்வேர் சைடை நான் காமிச்சிட்டேன்னா நான் இன்னும் இங்கே வந்து என்னை கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க, குத்த ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கும்போது விஜய் பார்வதி இப்படி தாம்மா நானும் வந்து அந்த குறியீடு மேட்டரில் மாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் முடிக்க பார்க்குறாங்க. பட் அரோரா பயங்கரமான ஆள். ஆனால் அதை விட Kamrudeen இருக்கார் பாருங்க, வாயில் உடலோட வாயாக இருக்கார். இங்கே பேச ஒரு பொண்ணு வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது திவாகரோட மோசமாக இருப்பார் போல இருக்கு, டப்பு டிப்புன்னு எல்லாத்தையுமே அங்கே சொல்லிட்டு இருக்காரு. இப்போ Kamrudeen சொன்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு விஜய் பார்வதி எல்லாருக்கிட்ட போய் சொன்னால் யாருக்கு நஷ்டம்? என்னத்த சொல்ல? இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.